ஹாய் மக்களே வணக்கம், நான் UNGALAIPOL ORUVAN. இப்போ நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் கேட்டிருக்காங்க இது போல் cleaningwork இல்லை dishwash work இது போலாம் யாராவது work பண்ணாங்கன்னா கொஞ்சம் சொல்லுங்கள் ப்ரோ, நான் அந்த மாதிரி ஒர்க்குக்கு தான் வரேன், அது எப்படி இருக்குன்றது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கீங்க. ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி யாராவது இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்கள் நோட்டிஃபிகேஷனில் காட்டும். சரிங்களா? சரி ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இவர் தான் அந்த நம்ம நண்பர், ஓகேங்களா, ஸ்ரீலங்கா நண்பர். நான் இங்கே சும்மா ஒரு ரவுண்டிங் வந்தப்போ நண்பரை சந்தித்தேன். சந்தித்த உடனே என்னை விஷ் பண்ணார். ஆனால் நம்ம யூடியூப் சேனலை வந்து ஃபாலோ பண்ணுகிறாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு. ஸோ பார்த்தோன்னே அவங்களா வந்து இன்ட்ராக்ட் பண்ணாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது இந்த விஷயத்தில். அப்போ கேட்கும்போது இது போல் நான் இங்கே dishwash work பண்ணுறேன், cleaningwork பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ ஓகே, அவங்கள வச்சு நம்ம ஒரு வீடியோ போட்டுருவோம் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ. சரி ஓகே ப்ரோ, உங்கள் நேம் சொல்லுங்கள், நீங்கள் எங்கேருந்து வரீங்க இதெல்லாம் சொல்லுங்கள்.
என்ன நான் ஸ்ரீலங்கா.
Sri Lanka, okay super bro.
இங்கே என் பேர் வந்து துஷ்யந்தன். துஷ்யந்தன் பேர் Dushyanthan.
Dushyanthan, okay okay.
Cleaning work தான் பண்ணுறேன்.
Dishwash work தான். எத்தனை வருஷமாக work பண்ணுறீங்க இங்கே?
இங்கே வந்து இப்போ இந்த தடவை ஒரு வருஷம் ஆகுது.
ஒரு வருஷம் ஆக போகுது. Okay okay. Consultancy எங்கே ஸ்ரீலங்கா கன்சல்டன்சி மூலியமாக தான் வந்தீங்களா இல்லை டேரெக்டாக ஏதாவது?
ஆமாம், எமரல் வந்து ஸ்ரீலங்கா.
ஓகே, கன்சல்டன்சி தான். என்ன name consultancy name?
Emerald emerald emerald.
MRL, Emerald consultancy.
Emerald.
Okay okay okay, super, நல்ல விஷயம் தான்.
ம்
இங்கே வந்து ஒரு வருஷம் ஆகுதுங்களா?
ஆமாம் ஆமாம், பிரச்சனை இல்லை.
ஒர்க்லாம் எப்படி இருக்குது? டிஷ்வாஷ்ன்றீங்க, அப்போது ரெஸ்டாரண்ட்டில் வேலை செய்கிறீங்களா இல்லை வேறு எங்கேயா ஹோட்டல் அந்த மாரி ஏதாவது?
ரெஸ்டாரண்ட் தான், ரெஸ்டாரண்ட் தான்.
ரெஸ்டாரண்ட் ஹோட்டல் இதுக்கு தான். அங்கே வர எல்லா இதையும் வந்து நம்ம dishwash க்ளீன் பண்ணி வைக்கணும்.
ம் ஆமாம், வேலையெல்லாம் பிரச்சனை இல்லை.
ஓகே ஓகே. வேலைலாம் நல்லா ஈஸியாக போகுது, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
பிரச்சனை ஒரு பிரச்சனையும் இல்லை.
அவங்க அங்கே ரொமேனியன்ஸ் எல்லாம் நல்லா பழகுறாங்களா?
நல்ல ஒரு பிரச்சனை நல்ல பொஷ் வந்து
ஏன்னா ஏதாவது கொஞ்சம் ஒரு மாதிரியா பண்ணுறது அந்த மாதிரி எதுவும்?
இல்லை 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 இல்லை, பொஷ் வந்து நல்ல சட்டப்படி. பொஷ் வந்து இந்து.
ஓ, boss Hindu.
Hindu, நம்ம Hindu, பிரச்சனை இல்லை.
Okay okay, super.
போன தடவை தான் அவர் india வுக்கு போய் வந்தார் கோயிலுக்கு.
ஓ, india போயிட்டு வந்தாங்களா? Okay okay, super.
கோயிலுக்கு போய் வந்தார், சிவன் கோயிலுக்கு, சிவபக்தன் அவர்.
Sivan, சிவர் பக்தரா? Okay, super super bro. ம்
போய் பிரச்சனை இல்லை, சம்பளம் எல்லாம் பிரச்சனை இல்லை. நல்ல டைமுக்கு சம்பளம் தந்துடுவாங்க.
ஓகே ஓகே ஓகே. உங்கள் ரெஸ்டாரண்ட் நேம்?
டெனிஸ் இந்த சென்டர்ல இருக்கு, சிட்டி தான், city தான்.
டென்னிஸ். இங்கே சென்டருக்கு இங்கே பக்கத்துல இருக்காங்க. Okay okay okay, super super bro.
ஆமாம், பிரச்சனை இல்லை, நல்லா போகுது, பிரச்சனை இல்லை.
அப்புறம் ஒர்க்லாம் எப்படி போகுது? நல்லா போகுது. ஓகே, ஓட்டிலாம் கிடைக்குமா?
ஓட்டிலாம் கிடைக்கும்.
ஓட்டிலாம் கிடைக்கும். எப்படி வீக்லியா இல்லை
அந்த கவர்மெண்ட் லீவு வந்து சொன்னால் அன்றைக்கு டபுள் சம்பளம் தருவாங்க.
டபுள் சேலரி உண்டு. இப்போ எப்படி work, இப்போ 8 ஹவர் ஒர்க்கா இல்லை 10 ஹவர்ஸ்?
எனக்கு 15 நாள் வேலை, 15 நாள் லீவு ஒரு மாதத்துல.
ஒரு மாதத்தில் 15 days work, 15 days leave.
ஓ லீவு அது ரெண்டு தரத்தில் சம்பளம் கிடைக்கும்.
அது சாட்டர்டே சண்டே எதுவாக இருந்தாலும் சரி. ஏதோ. ஓஹோ,
15 நாளைக்கு ஒருக்கா சம்பளம் கிடைக்கும்.
15 நாள் ஒரு வாட்டி. இப்போ அந்த 15 நாள் ஃப்ரீயாக இருப்பீங்களே, அதில் ஓட்டி கிடைக்குமா இல்லை
ம் நான் இங்கே ஓட்டி கிடையாது, நான் வெளியில் தேடி எடுக்கலாம்.
வெளியில் தேடி work பண்ணுவீங்க?
இதில் பார்ட் டைம் வெளியில் நான் பண்ணி ஒரு நாள் 200 ரூபா தருவாங்க.
ஆனால் இங்கே நம்ம பார்ட் டைம் job பண்ணுறீங்க. Super super super, very good.
ஒரு காலையில் 9:30க்கு போனால் 5 மணிக்கெல்லாம் 200 ரூபா கிடைக்கும்.
ஒரு நாளைக்கு 200 ரூபாய். 5 மணிக்கெல்லாம்.
200 ஒரு நாளைக்கு.
ஒரு பிரச்சனையும் இல்லை. romania நல்ல.
Super super bro, very good bro, congratulations. அப்போ பார்ட் டைமும் நீங்கள் பார்க்குறீங்க.
ஆமாம் ஆமாம்.
ஸோ நண்பர்களே, இப்போ நிறைய பேர் கேட்குறீங்க பார்ட் டைம் வந்து கிடைக்குமா இதெல்லாம் சொல்லிட்டு. நண்பர் வந்து திறமை தான், அதான் திறமை தான்,
ஆனால் பார்ட் டைம் வந்து நம்மளோட திறமை தான், அது நம்மளோட திறமை. அது ஒரு ஆள், இப்போ ஒரு ஆள் அறிமுகமாகி தெரிஞ்சோன்னா அவரை பிடிச்சி அவரை பிடிச்சி நம்ம அதுக்குள்ளே போக வேண்டியதுதான்.
போக வேண்டியது. ஓகே ஓகே. ஆனால் இப்போ பார்ட் டைம் பார்க்கலான்றதுக்கு நண்பரே ஒரு உதாரணம் தான். சரிங்களா? நான் சொல்லியிருக்கேன் பார்ட் டைம் பார்க்கலாம். அதே நேரத்தில் சில இடத்துல ரொமனிஷ் கேட்பாங்க, சில இடத்துல அக்செப்ட் பண்ணிட்டாங்கன்னா ஓகே. ஸோ நண்பர் பார்ட் டைமும் பார்க்குறாப்புல. அவங்களுக்கு work கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துக்கு 15 நாள், 15 டேஸ் எந்த வேலைனாலும் செய்யணும்.
ஐயோ, என்ன வேலை நானே செய்யணும். நம்ம வந்த நம்ம அந்த காசை உழைக்கிறதுக்கு அதை நானே செய்யணும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக ப்ரோ. சூப்பர் சூப்பர்.
அது நம்மளோட திறமை.
ஓகே.
ரூமில் படுத்தோம் வேண்டாம் 200 ரூபா நாட்டு காசு, எங்களோட நாட்டு காசு 12,000 ரூபா அப்படி 11,000 அப்படி வருது.
ஆமாம் ஆமாம். எங்களுக்கு வந்து 3600 வரும். உங்களுக்கு வந்து டபுளாக வரும்.
அது
நம்ம 12 15,000 கிட்ட வரும் உங்களுக்கு.
அப்போ அப்படி 12 கிட்ட எதிர்பார்க்கலாம்.
அதான் 12 வரும். ஓகே ஓகே.
12 வரும். அது ஆறு தருவா, அது ஆறு தருவாய் வரும்.
ஓகே தானே அது. ஒரு நாளைக்கு நீங்கள் 12,000 சம்பாதிக்கிறீங்க, சும்மா கிடையாது.
அது பிரச்சனை.
ஸ்ரீலங்கா காசு படி பார்த்தீங்கன்னா 12,000 ஒரு நாளைக்கு. ப்ரோ நானும் வந்துடுறேன் ப்ரோ.
ஒரு நாளும் இல்லை, ஒரு நாளும் இல்லை. காலையில் 9:30 போய் 5 மணிக்கெல்லாம் ஓகே ஆயிரும்.
ஓகே ஓகே. அதுதான் அந்த 8 ஹவர்ஸுக்கு 8 ஹவர்ஸ் கஷ்டமும் இல்லை.
அவ்வளோ கஷ்டமும் இல்லை. நம்ம எங்கள் நாடை பொறுத்தவரை எங்கள் நாட்டில் வேலைக்கு போனால் கொண்டு ஓடுவாங்க.
Okay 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 okay
அவ்வளோ வேலை வாங்கி போட்டால் அந்த சம்பளம் தருவாங்க. ஆனால் இங்கே பிரச்சனை இல்லை, நல்லா வாழலாம்.
okay okay okay. Super super super. இப்போ நீங்கள் வேலை செய்கிறீங்களா ரெஸ்டாரண்ட்டில்? அங்கே எத்தனை மணி நேரம் work? 8 மணி நேரமா இல்லை
15 அவர்.
15 ஹவர்ஸ் work?
ஓ, இப்போ எப்படின்னு சொன்னால் 2 நாள் வேலையை ஒரு நாள் செய்யுது
ஓ ஓ, அதனால தான் உங்களுக்கு 15 days work, 15 days லீவா?
leave.
Okay okay.
இப்போ 2 நாள் வேலை செஞ்சால் 2 நாள் லீவு, 3 நாள் வேலை செஞ்சால் 3 நாள் லீவு.
Oh leave
இன்றைக்கு 3 நாள் வேலை செஞ்சுன்னா இன்றைக்கு 3 நாள் லீவு.
leave. Okay okay okay. உங்களுக்கு போனஸ்லாம் கிடைக்குமா? ஈஸ்டரு கிறிஸ்மஸ் போனஸ்லாம்?
கிடச்சி, நேற்று கிடச்சிது.
Okay okay. எவ்வளோ வரும்?
வரும் ஒரு நாள் லீவு சொன்னால் 160 ரூபா வந்து நம்மளுக்கு கிஃப்டாக போத்தலுக்கு இதழ்கள் கிடைக்கும், ஹோட்டலாலே கிடைக்கும்.
160லேயே அது போல் வரும். Okay okay. Super super super. ஹோட்டலில் டிப்ஸ்லாம் கிடைக்கும், எல்லாமே கிடைக்கும்.
எல்லாம் கிடைக்கும், எல்லாம் கிடைக்கும், பிரச்சனை இல்லை.
ஓகே ஓகே. அங்கே ரூம்லாம் அக்காமடேஷன்லாம் ஃப்ரீயா?
எல்லாம் எல்லாம் ஃப்ரீ.
Free free. Okay okay.
எல்லாம் போஷ் தான், போஷ் நல்ல.
Bose Bose நல்லவர். நான் தான் இந்த தெய்வம், நம்மளுக்கு கிடைச்ச தெய்வங்க அவரு அப்படின்ற மாதிரி.
அதான் நல்ல தெய்வம், வேலை இடம் தெய்வம். அதான் அதான்.
Super super bro. அப்போ எங்கள் ஒர்க்லாம் ஓகே தான். இப்போ சப்போஸ் டிஷ்வாஷுக்காக யாராவது ஒர்க்குக்காக வராங்க அப்படின்னா அவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
பிரச்சனை இல்லை. மற்றது என்னன்னு சொன்னால் டிஸ்போஸாக வேலை செய்கிறவங்களுக்கு வேலைகள் பிடிக்க இப்போ எங்களோட ஸ்ரீலங்கா தான் india tamil பேசுகிறார்கள் யாராக இருந்தாலும் வேலைகள் கஷ்டம் சொன்னால் நான் என்ன என்கிட்ட சொன்னால் நான் எடுத்து கொடுப்பேன், ஒன்றும் தேவையில்லை.
ம். ஓ Okay okay okay
என்ன நம்மளுக்கு தெரிஞ்ச ஒடிய மாதிரி இருக்காங்க, அவங்களுக்கு வேலை எடுத்து கொடுக்கலாம்.
ஓகே. இப்போ india லேருந்து வேலைக்கு வராங்கன்னா நீங்கள் அவங்களுக்கு வேலை ஆஃபர்
அவங்க இல்லை இல்லை india இருந்து வேலைக்கு இல்லை, இங்கே வந்து சாப்பாடு இல்லாமல் சாப்பாடு எல்லாம் நல்ல இடமா என்று சொல்ல இயலாது.
வேலை எடுக்க முடியாது. இங்கே வந்துட்ட பிறகு
சில இடங்கள் வந்து கஷ்டமான இடங்களும் இருக்கு.
ஓகே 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 ஓகே.
அப்படியானவங்க சாப்பிட வசதி இல்லை அப்படின்னு சொல்லக்குள்ள நம்ம பார்த்து வேற இந்த இருக்கிற வேலை அவங்களுக்கு பிடிக்கல கஷ்டம்னு சொன்னால் மாற்றி கொடுக்கலாம்.
மாற்றி கூட கொடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, தேவையில்லை.
ஒன்றும் இல்லை, ஒரு ரூபா காசும் தேவையில்லை, கடவுள் தான்.
ஓ Super bro. இப்போ யாராவது romania வில் வந்து வேலை இல்லாமல் கஷ்டப்படுறாங்க, இல்லை அந்த வேலை பிடிக்கல அப்படின்னு சொன்னால் நீங்கள் அந்த இந்த வேலையை வாங்கி கொடுக்கலாம் இந்த பாஸ் கிட்ட சொல்லி, இல்லைன்னா வேற வேலை
கஷ்டப்படுறாங்க இந்த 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 வேறு இடங்கள்ல வேறு ஆட்கள்கிட்ட நம்ம தெரிஞ்ச ஆட்கள் இப்போ நான் வந்து நான் நிறைய பேர் கொஞ்சம் பழக்கம், அதுல இருந்து ஒரு ஆட்களுக்கும் கால் பண்ணி இப்படி கஷ்டம் இப்படி எடுத்து கொடுங்கன்னு சொல்லி அவங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம்.
பழக்கம் இருக்கு. ஓகே ஓகே, சூப்பர் ப்ரோ, சூப்பர், நல்ல விஷயம்தான்.
ஓ, பிரச்சனை இல்லை,
அப்போ டிசாஸ்டருக்காக வரவங்களுக்கும் நல்லபடியாக வரலாம், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, நல்லா தான் இருக்கு.
வாங்க எல்லாம் வரலாம். romania நல்ல பார்க்குறத ஸ்ரீலங்கா tamil பேசுகிற ஆட்கள் பார்த்தா அண்ணனுக்கு லைக் பண்ணுங்க.
ரொம்ப நல்லா ஓகே தான் உங்களுக்கு. பார்ப்பாங்க, கண்டிப்பாக பார்ப்பாங்க, எல்லாருமே பார்ப்பாங்க. எல்லா மெயினாக ஸ்ரீலங்கா நண்பர்களாகவும் நம்மளுடைய நண்பர்களுக்கும் தான், இந்திய நண்பர்களுக்கும். ஓகேங்களா?
பார்த்தா லைக் பண்ணுங்க. எனக்கு பிரச்சனை இங்கே வந்து ஸ்ரீலங்கா நம்ம எங்கட ஆட்கள் வந்து நம்ம கஷ்டம் பண்ணி சொன்னால் கால் உங்களுக்கு உங்களை இது லைக் பண்ணி கமெண்டில் போட்டால் எனக்கு நீங்கள் சொன்னீங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு இங்கே எடுத்து கொடுக்கலாம் வேலை.
கால் பண்ணு. சரி, ஓகே ஓகே ஓகே.
ஓ, ஒரு கடை.
அதாவது romania வில் இருக்கிறவங்களுக்கு.
ஆமாம் ஆமாம்.
ஓகே ஓகே ப்ரோ.
நாட்டில் இருக்கிறவங்களுக்கு இல்லை, இங்கே இருக்கிறவங்களுக்கே நம்ம அவங்களோட கம்பெனியில் பிரச்சனை என்ன கஷ்டம் அப்படின்னு சொன்னால் நம்ம செஞ்சு கொடுக்கலாம்.
இல்லை, இங்கே இருக்கிறவங்களுக்கு தான்மா. ஓகே ஓகே, செஞ்சு கொடுக்கலாம்.
அதுக்கு நம்ம விசா கொடுத்து நாட்டில் இருந்துலாம் இல்லை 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 இல்லை, அதெல்லாம் இல்லை.
இல்லை இல்லை, அதுவுமே இல்லை. இங்கே இருக்கிறவங்களுக்கு நீங்கள் கண்டிப்பாக வேலை வாங்கி கொடுப்பீங்க.
இங்கே இருக்கிறவங்களுக்கு இங்கே இங்கே இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான்.
Okay okay okay, super bro, super bro.
ம்.
சரி, ஓகே மக்களே, உங்களுக்கு இது வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். என் நண்பரை நம்ம வந்து தற்செயலாக அவரே நம்மளை பார்த்து வந்து இன்ட்ராக்ட் ஆகி பேசி இவ்வளோ தூரம் நம்மளுக்கு நான் கேட்டேன், இது போல் வீடியோ கொடுங்க, டிஷ்வாஷ்க்காக நிறைய பேர் கேட்குறாங்க, cleaningwork இதை பற்றி கொஞ்சம் சொல்றீங்களான்னு கேட்டோன்னா எந்த ஒரு தயக்கமும் இல்லாமல் இப்பயே எடுங்க, நான் இப்பயே உங்களுக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொன்ன நண்பர் தான் இது. இந்த நல்ல மனசுக்கு பல நாள் நல்லா இருக்கணும்னு நான் தெய்வத்தை வேண்டிக்கிறேன். சரிங்களா? சரி, ஓகே. நீங்கள் டிஷ்வாஷுக்காக வரணும், இல்லை கிளீனிங்காக வரலாம், தாராளமாக வரலாம். இது ஸ்ரீலங்கா நண்பர்கள் பார்த்தாலும் சரி, இந்திய நண்பர்கள் பார்த்தாலும், யார் எந்த நண்பர்கள் பார்த்தாலும் நீங்கள் தாராளமாக வரலாம். அதேமாதிரி இங்கே இந்த நண்பர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நீங்கள் இங்கே வந்துட்டு வேலை பிடிக்கல, ஏதோ ஒரு சிரமத்துக்கு ஆளாகிறீங்க, ஏதோ கஷ்டப்படுறீங்க அப்படின்னா வேறு வேலை மாறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த நண்பர்கிட்ட நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ அவர் வந்து எங்கிட்ட நீங்கள் கமெண்டில் சொன்னீங்க அப்படின்னா நான் இந்த நண்பருக்கு சொல்லுவேன்.
உங்கள்கிட்ட தொடர்பு வந்து.
அவர் வந்து அது மூலிமா எங்கேயாவது job இருந்தால் உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுப்பாரு. சரி, ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பண்ணி கிளிக் பண்ணுங்கள். Thank you very much. Bye bye.
Okay, bye bye.